அற்புத நாயகனாம் அருள்நாதர் இயேசுவின் வல்ல இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை தானியேல் ஆறு இருபத்தி ஏழு. அற்புதங்களை செய்கிறவருமாயிருக்கிறார். அன்பு மக்களே, இந்த வார்த்தையை தானியேலுக்கு எதிராக ஜெபிக்கக்கூடாது, அப்படி ஜெபித்தால் சிங்கங்களின் கெபியில் தூக்கி வீசப்படுவீர்கள் என்று சட்டத்தில் கையெழுத்து போட்ட ராஜா தரிவு சொல்கிறார். தானியேலை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்த தெய்வம்தான் அற்புதர். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவர், அவரே ரட்சிக்கிறவர், ஜீவனுள்ள தேவன், நிரந்தரமானவர். ராஜ்யம் அழியாது, கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்கும். இவரே இரட்சகர், இவரே அற்புதங்களை செய்கிறவர் என்று தரிவு வாயினால் அறிக்கை பண்ணப்பட்டது. கவனியுங்கள், ஆண்டவரை அறியாத தரிவு என்கின்ற உலக மனிதனுக்கு தெரிகிறது இவரே அற்புதர் என்று. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளுக்கு அதன் அருமை புரிவதில்லை. அதே அற்புதர் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சமே, அவர் உனக்குள்ளே இருக்கிறார், உன் அருகில் நிற்கிறார். விசுவாசத்தில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறீர்களா? எல்லாம் முடிந்து போனது, இனி என்ன இருக்கிறது? இனிமேல் எது நடந்தால் என்ன, நடக்காவிட்டால் என்ன? நம்பிக்கை இழந்து சோர்ந்து போனாயோ? இன்று இயேசு உன்னை உயிர்ப்பிக்கிறார். அவருடைய வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன், இயேசுவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் சொல்கிறேன், உன் சுக வாழ்வு துளிர்க்கிறது, நீ சுகமாய் இருப்பாய். உன் வாழ்க்கையில் அற்புதங்களை இயேசு செய்கிறார். ஏன் உனக்கு விசுவாசம் குறைந்தது? ஏன் உனக்கு நம்பிக்கை இல்லை? இன்றே ஒப்புக்கொடு, அர்ப்பணி. இப்பொழுதே அற்புதம் இயேசு உன் வாழ்வில் செய்வார். இன்றே உன் சூழ்நிலை மாறும். தேவனால் கூடாதது எதுவும் இல்லை. நூற்றுக்கு நூறு விசுவாசி, நம்பு, இயேசு அற்புதம் செய்வார், சாட்சியாய் நிறுத்துவார், புதிய துவக்கத்தை தருவார். மீண்டும் உன் வயதை வாழ வயதாய் மாற்றுவார், முடியாததை முடிய பண்ணுவார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், நிச்சயம் அற்புதம் உண்டு, நிச்சயம் பதில் உண்டு, நிச்சயம் வெற்றி உண்டு. ஆமென்.